ஆதி குபேர வாராகியம்மன் திருக்கோவிலிலே இப்பொழுது அன்னையினுடைய பேரருளாலும் நமது குருநாதர் அவர்களுடைய பெரும் ஆசியாலே சிறப்பானது ஒரு அன்னதானம் துவங்கப்பட்டிருக்கிறது. அனைத்து பக்தகோடி பெருமக்களும் தவறாது வருகை தந்து அன்னையினுடைய அருளையும் அன்னதானத்தையும் பெற்று செல்ல வேண்டுமாய் உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்று மாலை 3 மணிக்கெல்லாம் பூஜை துவங்கப்பட்டு ஒரு 6:30 7 மணிக்கெல்லாம் நிறைவு பெற இருக்கிறது. காரணம் பணி இருக்கிறதுனால ஒரு 3 மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு 7 மணிக்கு பூஜை முடிச்சிடலாம், நிறைவு பெற்றிடலாம் அப்படின்னு இருக்கிறோம். ஆகவே அனைத்து பக்தகோடி பெருமக்களும் நேரமாகவே வருகை தந்து அன்னதானத்தை பெற்று அன்னையினுடைய பேரருள் பெற்று செல்ல வேண்டுமாய் உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஓயாத சத்தியமும் சாயாத சக்கரமும் நீதானே பூமி மீதிலே. ஆத்தானி கண் திறந்து பார்த்தாலே வஞ்சனைகள் நீராகும் உந்தன் காலிலே. வேண்டி நாங்கள் வேண்டுவது அன்னை உந்தன் குங்குமமே. குங்குமத்தில் நீ இருந்து காக்க வந்த மங்களமே. சத்தியத்தை காக்க வந்த சக்கரத்தை சுற்றிவிடு. முக்கிரத்தில் நீ இருந்து உண்மை கோரு வெற்றி கொடு. உன் மீது பூமியே தவறாகுமா? என் வாழ்வில் அது இன்னும் வெகு தூரமா? தாயே பெரியம்மா தாலி தரும் அம்மா தெப்பக்குளத்தம்மா தேரெடுத்து அம்மா மஞ்சள் அம்மா மங்களவெளியம்மா அர்த்தநாரியம்மா அன்னபூரணியம்மா வடிவுடையம்மாவே திரிபுர சுந்தரி வெக்காளியம்மா கஸ்தூரி தாயம்மா உருமாறி உலகம்மா ருத்ராண்ட திலகம்மா உண்ணாமுலையம்மா பண்ணாரியம்மா வாகேஸ்வரி சர்வ யோகேஸ்வரி அருள் யோகேஸ்வரி நல்ல யோகேஸ்வரி ஜெகதீஸ்வரி அன்னை பரமேஸ்வரி எங்கள் புவனேஸ்வரி தாயே ராஜேஸ்வரி அபிராமி சிவகாமி கருமாரி மகமாயி சாமுண்டி சாமுண்டி அங்காளி ஆத்தாயி சோலையம்மா
தெரிந்து கொண்ட பக்த கோடிகளே, நிறைய தூரத்துல இருந்து மக்கள் வர்றாங்க, காலதாமதம் ஆகுது. அதனால இரவு வீட்டுக்கு போறதுக்கு கொஞ்சம் நேரமாகுது அப்படின்னு சொல்ற பக்தர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இன்று மாலை 3 மணிக்கு யாக வேள்வி ஆரம்பித்து ஒரு 6:30 மணிக்கெல்லாம் பூர்ணாகதி பண்ணி அம்பாளுடைய அபிஷேகம் முடிச்சு அலங்காரம் தீபாராதனை காட்டிடலாம் அப்படின்னு திருக்கோயில் சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா,
மக்களினுடைய நலனுக்காக, மக்களுடைய வேண்டுதலுக்காக. ஆகவே பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு 3 மணிக்கெல்லாம் நமது ஆலயத்திற்கு வருகை தந்து அன்னையினுடைய பேரருளையும் நமது குருநாதர் வாழும் வாராகி அவர்களுடைய பெரும் ஆசியையும் பெற்று செல்ல வேண்டுமாய் உங்களை திருக்கோவில் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
தந்து சோதித்த துன்பத்தை நீ வந்து மாற்றிடமா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
போட லைவ்ல.